ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய நாலாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பார்த்துடலாம் வாங்க. போகிறதுக்கு முன்னாடி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீட்டில் யார் வந்து பள்ளம் தோண்டி அவங்கள கீழே புதைச்சி அவங்க வந்து மேலே வந்துட்டு இருக்காங்க? அவர் கேட்குற கேள்வி அதுதான். இதுலேருந்தே பிரஜனுடைய மைண்ட் எவ்வளோ அக்யூரேட்டாக, எவ்வளோ ஃபைண்டாக, எவ்வளோ சூப்பராக ஒர்க் ஆகுதுன்னு தெரியுது. யோ பிரஜனை, உனக்கு கொஞ்சமாவது சென்ஸ் இருக்காயா? கனி வந்து சபரி, எஃப்ஜே விக்ரமையும் அவங்களுடைய உழைப்பை சுரண்டிட்டு மேலே போறாங்களாமா? விக்கல் விக்ரம் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அது கூட விக்கல் விக்ரம் கனியோடைய உழைப்பை சுரண்டிட்டு மேலே போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா சபரி எஃப்ஜே உழைப்பெல்லாம் சுரண்டுறது கிடையாது. கனி வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க மூணு பேருடைய உழைப்பை சுரண்டுறதே கிடையாது. அப்படி சுரண்டுறவங்களாம் இருந்தாக்கா இன்னத்தி ஓட்டிங்லயும் மக்கள் மனதெல்லாம் வந்து டாப்ல இருந்திருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியே வந்தாதான் தெரியும் அவங்களுக்கு அதால பாதாளத்துல இருக்கு அவங்களுடைய புகழ் தான். கனி வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க மூணு பேர் உழைப்பும் சுரண்டுறது இல்ல. எஃப்ஜே வந்து கனியனுடைய உழைப்பை சுரண்டுறாப்புல, விக்ரம் வந்து கனியோடைய உழைப்பை சுரண்டுறாப்புல, சபரி வந்து பாத்தீங்கன்னா யாருமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. விக்ரமும் எஃப்ஜே வேணா சொல்லலாம் கனியனுடைய உழைப்பை சுரண்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது கூட இவ்வளவு நாள் அந்த வீட்டுல இருந்துட்டு இதை கூட நீ ஃபைன் டியூன் பண்ணலனா அப்புறம் நீ என்ன பிளேயர்? பிரஜன் பொண்டாட்டி சாண்ட்ரா சொல்றாங்க, அம்மா நீங்க எவ்வளவு புத்திசாலித்தனமாம்மா, கனிய வந்து வந்ததுல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா உனக்கு ஆகலன்னு இதுல இருந்தே தெரியுது, எவ்வளவு வன்மத்தை கொட்டுறமா. அம்மா சாண்ட்ரா, விக்கல் விக்ரமும் கனியும் சேர்ந்து ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்களாம்மா. சரி நீ சொல்றபடி நான் லைனுக்கு வரேன். விக்கல் விக்ரமுக்கு யார் group? Only one for Subiksha. Subiksha வந்து தான் பார்த்தீங்கன்னா அண்ணன் அண்ணன் சுத்திட்டு இருந்தது, இப்போவும் சுத்திட்டு இருக்கு. கனி வந்து எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா தம்பி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை தவிர்த்து யார் இல்லையே. குரூப்னா யாரு? குரூப்னா என்ன தெரியுமாம்மா, நீங்க பிளான் பண்ணி பார்த்தீங்களா, வந்த ரெண்டாவது வாரத்தில் நீங்க உங்க வீட்டுக்காரு திவ்யா, கம்ருதீன், அப்புறம் பார்வதி, இவங்கெல்லாம் சேர்ந்துன்னு ஒரு பிளான் பண்ணி பார்த்தீங்களா, யார் யாரை நாமினேட் பண்ணணும், யார் யாரை ஒழிக்கணும், அந்த வேலையை நீங்க செஞ்சுட்டு இப்போ கனி மேலே பழிய போடுறீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு குறும்படம் போட்டு காமிச்சு அவங்க முகத்தை கிழிக்கலாம். ஆனா கனி ஒண்ணுமே பண்றது இல்லைங்க. கனி கனி கனின்னுங்கிறாங்க இந்த அம்மா சாண்ட்ரா அம்மா. கனி வந்து ஒன்றுத்துக்கும் உதவாத அம்மா. ஒன்று அதாவது வந்து அவங்க அந்த மாதிரி அந்த மாதிரி அவங்க வில்லத்தனமா யோசனை பண்ணி அந்த மாதிரி விளையாடி இருந்தா கூட கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருக்கலாம். அதுக்கு லாய்க்கே கிடையாது கனி. அதுவாது எதனா இவங்க சொல்ற மாதிரி வில்லத்தனமான எதனா வேலை செஞ்சு எதனா ஒன்று பண்ணி இருந்து முன்னுக்கு வந்திருந்தா கூட பரவாயில்ல, அதுவும் முன்னுக்கு வரல. கனியோட சிஸ்டர் செம்ம கோவத்துல இருக்கிறாங்க கனி மேல. கனி வந்து அங்க போயிட்டு ஒரு அவேர்னஸோட இருந்திருக்கணும். ஏன்னா கனி வந்து அப்படிதான் இருக்கிறாங்க, எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், நாங்க வந்து இப்படிதான் இருப்போம், என் சிஸ்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே இப்படிதான் இருப்பா, பாசத்தை காட்டுவா. ஆனா ஒரு பொதுவான ஒரு கேம் ஷோக்கு போனாக்கா அவ வந்து ஒரு அவேர்னஸோட இருந்திருக்கணும், உஷாரா இருந்திருக்கணும், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காம இருந்திருக்கணும். என்ன பண்றது, வெளியே வந்தால் தான் பேச முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எஃப்ஜே விட்டுட்டு வெளியே வந்துடணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆதிரை வந்ததுலேருந்தே வந்து பாத்தீங்கன்னாக்கா எஃப்ஜே கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வந்துட்டு இருக்காங்க கனி. ஸோ சாண்ட்ராக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வன்மமா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கனி தாங்க. எல்லா இடத்துலையும் கனி கனி கனின்னு தாங்க சொல்லுவாங்க. கனியை வந்து இவங்க என்னென்ன தகாத வார்த்தைகள்லாம் பேசிக்கிறாங்க தெரியுங்களா? அவ இவ நாய் கிழவி எவ்வளோ வார்த்தைகள், தகாத வார்த்தைகள்லாம் பேசிக்கிறாங்க இந்த சாண்ட்ரா. இவங்க பேசுகிறாங்களா? நீங்கள் பண்ணீங்க பார்த்தீங்களா குரூப்பு, மற்றவங்களை அழிக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா குரூப்பு, அதுதான் கரெக்டு. கனி சொல்லுவாங்க பாருங்களா, உங்கள் குரூப்பை பற்றி கனி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து பார்வதி, பார்வதி சொல்கிறாங்க விக்ரம், கனி, எஃப்ஜேவா இவங்க மூணு பேருமே ஒரு டீமா. இந்த மூணு பேருமே சேர்ந்து எல்லாருடைய வாய்ஸையும் அடக்குவாங்க, எல்லாருடைய கருத்தும் வந்து அமுக்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா பார்வதி, எதனா தெரிஞ்சு பேசுறியா தெரியாமல் பேசுறியா? நீயாவது கொஞ்சம் தெளிவாக பேசுவேன்னு நினச்சேன், நீயும் அந்த கொட்டையில் ஒரு மட்டியாவே இருக்கிற பத்தியா? நீ எஃப்ஜே, விக்ரம், விக்ரம் இவங்க மூணு பேருமே குரூப்பாக பிளான் பண்ணி இது வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணி ஒரு நாமினேஷனோ ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸோ டிஸ்கஸ் பண்ணி இது வரைக்கும் லைவ்லையும் பார்த்ததில்ல, டெலகாஸ்ட் ஆனதும் இல்லை. யாரை அமுக்கலாம், யாரை வெளியே தள்ளலாம், யாரை குழி தோண்டி பறிக்கலாம், இப்படிலாம் பிளான் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் பண்ணாததாம்மா பார்வதி, கூட இருந்துக்கினே குழி தோண்டினவங்க தானே நீங்களாம். கமருதீன் கமருதீனுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? கலையரசன் நீங்கள் என்ன சொன்னீங்க? அதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கம்மா பார்வதி. நீங்க சொல்றீங்க இவங்க மூணு பேர் சேர்ந்துங்கன்னு மற்றவங்களுடைய கருத்தை அமுக்க பார்ப்பாங்கன்ட்டு. நீங்க சொல்றீங்க பாருங்க, நீங்க தான் மற்றவங்களுடைய கருத்தை அமுக்க பாக்குறீங்க, நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களை பேச விட மாட்டேன்றீங்க, நீங்க நினைக்கிற பேச்சு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒத்துக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்களாம் குரூப்பா சேர்ந்து இந்த வீட்டுல மற்றவங்களுடைய கேமை எவ்வளவு கெடுத்து இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சுக்கணும் நீங்க இந்த மாதிரி இருக்கிறீங்களா? இதுல வேற கனியை வேற சொல்லிட்டு இருக்கீங்க, கனி தான் கனி தான். கனி வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் உதவ மாட்டாங்கம்மா. கனியெல்லாம் இந்த விஷயத்துக்கு உதவாத பீஸுங்க. அது வந்து ஒன்றுத்துக்கு லாக்கி கிடையாது. இந்த மாதிரி மற்றவங்களை குழி பறிக்கணும், மற்றவங்களை பள்ளம் தோண்டி புதைக்கணும், அவங்க உழைப்பை நம்ம சுருண்டிட்டு மேலே வரணும், இப்படி கான்செப்டே கிடையாது. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேமுக்கு என்னவோ ஒப்புக்கு சமானா விளையாடிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்கள போய் நீங்கள் வந்து பெரிய டெரர் பீஸ் மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அது புஸ்வானன்ட்டு. சாண்ட்ராவும் பார்வதியும் தாங்க ரொம்ப வன்மத்தை கொட்டுறாங்க கனி மேலே. கனி என்ன பண்ணாங்கன்னு தெரியல இவங்களுக்கு. பார்வதியாவது ஆரம்ப காலகட்டத்திலேருந்து பார்வதியும் ச பார்வதியும் கனியும் ஒரு ஃபைட் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா இப்போ விக்கெட்ஸ் விக்ரம்னு போயிட்டு இருக்கு. இப்போ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா எஃப்ஜி அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. பார்வதிக்கு என்னன்னாக்கா கனி மேலே ஒரு டார்கெட். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஃபெமிலியரான ஃபேஸு. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விளையாடுவாங்க. ஓ இவங்களை நம்ம டார்கெட் பண்ணால், இவங்க டார்கெட் பண்ணாக்கா நம்ம நல்லா ரீச் ஆகும், இவங்களை அடி அடின்னு அடிச்சாக்கா நம்ம ரீச் ஆகும் அப்படின்னு நினச்சி கனியை வந்து டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து அதுக்கடுத்து வந்தவங்க தான் இந்த சாண்ட்ரா. வந்த ஒரு ஒரு வாரத்துக்கு யோசனை பண்ணிகிட்டே இருந்தாங்க, யாரு கூட சேர்ந்துன்னு யார் அடிக்கலாம்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தாங்க. கரெக்டாக ஒரு சான்ஸ் வந்தது. பார்வதி கண்ணில் அடி போடும்போது பார்வதி பார்வதி பக்கம் போய் சேர்ந்தாங்க. கனியை போட்டு போட்டு அட்டியை இப்போ வரைக்கும் போட்டு அடிச்சுட்டே இருக்கிறாங்க. நீங்கள் சாண்ட்ராவை நல்லா நோட் பண்ணீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே கனி பேர் சொல்லிகிட்டே இருப்பாங்க. கனியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாண்ட்ரா வந்து கிழவி, நாய் இதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லலாம், மற்றவங்க சொன்னால் தான் வந்து பெரிய விஷயம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.